வெள்ளிக்கிழமை காலையிலே kayapatinamத்தில் இருக்கிற சிங்குத்துறைக்கு போய் வாழை மீனும் நண்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாழை மீன் பாருங்கள், முழுசாக இருக்குது. இந்த வாழை மீன் வந்து பயங்கர ஷைனிங்காக இருக்கும். நிறைய முள் முள்ளாக இருக்கும். பட் குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முள் முள்ளாக எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இருந்தாலும் நல்லாயிருக்கும். நண்டு வந்து இந்த ப்ளூ நண்டு, இது வந்து ரொம்ப காஸ்ட்லி அப்படின்ட்டு சென்னை கோயம்புத்தூர் சைட்லலாம் விற்பாங்க. சென்னையோட நண்டு இருக்கா? இன்றைக்கி எதுவுமே கிடைக்கல. இன்றைக்கி வந்து ரொம்ப கிராக்கி. இதை பார்க்க புளி மாதிரி இருக்குல்ல. சில நாள்லாம் நான் நண்டு வீட்டில் உயிரோடையே பார்த்துருக்கேன். தண்ணிக்குள்ளே போட்டால் மிதந்துட்டு கிடக்கும். இன்றைக்கி எல்லாமே எதுவுமே உயிரோடு இல்லை. பட் எல்லாமே இப்போ தான் ரீசெண்டாக சேர்த்துருக்கோம். எனக்கு வந்து நண்டு ரொம்ப பிடிக்கும். இந்த வெங்காயம் போட்டு நண்டு, இந்த வாழை மீனை க்ளீன் பண்ணி சூப்பராக ஒரு மீன் குழம்பு. இன்றைக்கி இதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். நீங்களாம் மீன் வாங்குனீங்க அப்படின்னா என்ன மீன் உங்களுக்கு பிடிக்கும், நண்டு பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.